நிஷா வந்து கோழி குஞ்சை வந்து கூடையில் போட்டு அடைச்சிட்டா. இங்கே பாருங்கள்.
நிறைய பேர் அதுக்குள்ளே வைக்க வேண்டாம் பாம்பு வரும்னீங்க. மழைனால தான் நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சிருந்தோம். அப்போ மழையெல்லாம் இல்லை, அதனால் இந்த மாதிரி வெளியில் வச்சு மேலே தட்டி வச்சுருக்கேன்.
ஆமாம்,
ஏன்னா காக்கா வந்து குஞ்சை தூக்கிட்டு வந்தா அதுக்குள்ள இங்கே வந்துட்டே இருக்குது காக்கா.
கோழி காக்கா தூக்கிக்கிட்டே இருக்குது, குஞ்சை வந்து தூக்கிட்டு வரேன்.
இந்த குஞ்சு இங்கே வந்ததுலேருந்து வந்துட்டே இருக்குது.
பாருங்க பையாங்கோ.
அவங்க அம்மா அங்கிட்டு இருக்கு, நான் எல்லா குஞ்சும் அங்கே உள்ளே உள்ளே போகுது, கொத்தி கொத்தி இற தரோம் அப்படின்றக்காக.
ம், குஞ்சு
கோழி வந்து வெளியில் மேயுது, குஞ்சு வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா மிதிச்சிரும், நம்ம அங்கிட்டு போனோம்னா காக்கா கொத்திடும்.
எப்படியும் ஒரு பத்து நாள் பாதுகாத்து அது கொஞ்சம் வளரவும் தான் வெளியில் விடும்.
கொஞ்சம் அது இந்த அம்மா அம்மா கோழி அங்கிட்டு போயிடுச்சுன்னா இது இறைய தேடிக்கிட்டு இங்கிட்டு போயிடும்.
ம்,
அப்புறம் காக்கா வந்தால் அது உஷாராக அவங்க அம்மா கிட்ட போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஓடுறது அளவுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியில் தனியாக விடணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த காக்காலாம் இல்லாதப்ப, மற்ற கோழிலாம் இல்லாதப்ப சாயந்தரம் ஒரு ஆறு மணியை போல் இறக்கி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஆறரைக்கு விட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்துக்கொண்டே நம்ம கொட்டாயில் உள்ளே வச்சுட்டு அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்னா வெளியில் வெளியில் கொண்டு வந்துட்டேன்.
இப்போல்லாம் விடக்கூடாது. ம்
வெளியில் வந்து ஒரு ஆறு மணிக்கு திறந்து விட்டோம். அப்புறம் மறுபடியும் ஏழு மணிக்கு அடைச்சி இந்த மாதிரி பெட்டிக்குள்ளே போட்டாச்சு.
ம்.